வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மக்களுக்கு இரட்டை பலன்களை அளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பது ஏற்புடையது அல்ல என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தேர்தல் ஆணையம் எவ்வித பாரபட்சமும் இன்றி செயல்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஷால் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகள் நாட்டு மக்களுக்கு இரட்டை பலன்களை அளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இரண்டு அதிவிரைவு சாலைகளை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து அவர் பேசினார். இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளை செயல்படுத்துவதற்கு மாநில அரசுகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக இது செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். மக்களின் நலனை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இதன் அடிப்படையிலேயே கொள்கைகள் வகுக்கப்பட்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். வேளாண் திட்டங்களின் பலன்கள் அனைத்து விவசாயிகளையும் சென்றடைவதை மத்திய அரசு உறுதி செய்யும் என்று வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பது ஏற்புடையது அல்ல என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஜெயிக்கும் போது தேர்தல் ஆணையம் வந்து இப்போ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னு சொல்ல முடியுமா? அல்லது கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிக்கும் போது சப்போர்ட் பண்ணிச்சா, தெலுங்கானாவில் இவங்க ஜெ ஜெயிக்கும் போது சப்போர்ட் பண்ணிச்சா? இண்டிபெண்ட் அமைப்பு தேர்தலை கரெக்டாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவங்க தோக்கும்போது தேர்தல் கமிஷன் மேலே பழி போடுறது, இல்லது இவங்க ஜெயிக்கும் போது கொண்டாடுறது, இது என்ன நியாயம்? மரியாதைக்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பார்த்து பார்த்து அந்த சரத்துக்களை வச்சு ஒவ்வொரு அமைப்புக்குமே இண்டிபெண்டன்சி கொடுத்து வச்சிருக்கிறார். அதனுடைய இதில் தான் தேர்தல் கமிஷன் இயங்கி கொண்டு இருக்கு. தேர்தல் நேரத்தில் எல்லா கட்சிக்காரங்களையும் எந்த அளவுக்கு அவங்க வந்து நடத்துகிறாங்க என்பதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அதனால் இவங்க வந்து ஜெயிக்கும் போது அதை கொண்டாடுவது அல்லது தோக்கும்போது தேர்தல் கமிஷன் மேலே பழி போடுவதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
தேர்தல் ஆணையம் எவ்வித பாரபட்சமும் இன்றி செயல்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பாகுபாடு இல்லை என்றும் தெளிவுபடுத்தினார். அனைத்து கட்சிகளையும் தேர்தல் ஆணையம் சமமாக நடத்துவதாகவும் அவர் கூறினார். சட்டப்படி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்த கட்சிகளிடையே எவ்வாறு பாகுபாடு காட்ட முடியும் என்றும் அவர் வினவினார். தேர்தல் ஆணையம் அனைத்து பணிகளையும் வெளிப்படைத் தன்மையுடன் மேற்கொண்டு வருவதாகவும் திரு ஞானேஷ்குமார் தெரிவித்தார். தருமபுரி மொரப்பூர் ரயில் பாதை திட்டத்திற்கான நிலம் கையகப்படுத்தும் பணிகள் விரைவில் நிறைவடையும் என்று மாநில அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இத்திட்டத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் பணிகள் அறுபது சதவீதம் நிறைவடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
வட ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று காலை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று பத்தொன்பதாம் தேதி காலை வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளை கடக்கக்கூடும். தமிழக வானிலையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், நாளை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளுக்கு தண்ணீர் வரத்து மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக இவ்விரு அணைகளில் இருந்து வினாடிக்கு சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் கனஅடி தண்ணீர் காவிரி ஆற்றில் உபரி நீராக திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த அணைகளில் இருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீர் நாளை பிற்பகல் வாக்கில் தமிழக எல்லையான பிலிகுண்டலை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காவிரி ஆற்றில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்பதால் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட ஒன்பது மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கு மத்திய நீர் ஆணையம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள கடிதம் அனுப்பியுள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்பதால் பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
பாரம்பரிய விதை திருவிழா பெரம்பலூரில் இன்று நடைபெற்றது. இதில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பாரம்பரிய நெல் வகைகள், சிறுதானிய விதைகள், நாட்டு காய்கறி விதைகள், கீரை விதைகள், மர விதைகள், பயிறு வகைகள் மற்றும் செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய் வகைகள், துணி பைகள், மரபு வழி கைக்குத்தல் அரிசி வகைகள், புத்தகங்கள் மற்றும் இயற்கை உணவுகள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததை விவசாயிகளும் பொதுமக்களும் ஆர்வமுடன் பார்வையிட்டு வாங்கிச் சென்றனர். மேலும் பாரம்பரிய சிறுதானியங்கள், இயற்கை முறையில் செய்யப்பட்ட உணவு பண்டங்கள், சிறுதானிய சிற்றுண்டி வகைகளும் அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. விழாவில் இயற்கை விவசாயிகள், முன்னோடி விவசாயிகள் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களது அனுபவங்களை எடுத்துரைத்தனர். இதில் விவசாயிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். பெரம்பலூரிலிருந்து எம் செல்வராஜ்.
மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது குறித்த இலவச கருத்தரங்கை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் இன்று தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் எடமேலையூரில் குறுங்காடு அமைக்கும் பணிகளுக்காக இரண்டாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டன. தொடர் விடுமுறையொட்டி ராமேஸ்வரத்தில் சுற்றுலாப் பயணிகள் குவிந்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கோவை குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து அங்குள்ள சூழல் சுற்றுலாத்தலம் மூடப்பட்டுள்ளதாக வனத்துறை அறிவித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு இருபத்தி இரண்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஷால் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பல்கேரியாவின் சமோகோவில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் ஆடவர் தொன்னூற்று ஏழு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஜப்பானின் நோவா லிபோவிட்ஸை வென்றார். மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தேவிகா சிஹாக் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இந்தியாவின் இஷாராணி பருவாவை வென்று இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இதன் மூலம் இஷாராணி பருவாவுக்கு வெள்ளிப் பதக்கம் கிடைத்தது. இந்தியாவின் தஸ்னிம் மிர் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பேகா ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் வெள்ளிப் பதக்கம் வென்றார். சீனாவில் நடைபெற்ற ஆசிய படகு சாம்பியன் போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஆஸ்திரேலிய ஒபன் டேக்வாண்டோ போட்டியில் இந்தியாவின் ரூபா பேயோர் வெண்கலப் பதக்கம் வென்றார். பெல்ஜியத்தில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தேஜஸ் ஷிர்ஷே வெள்ளிப் பதக்கம் வென்றார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டியில் பங்கேற்பதற்கான இருபத்து மூன்று பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போட்டி பூட்டானின் திம்புவில் வரும் இருபதாம் தேதி தொடங்கி முப்பத்தோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியா, பூட்டான், நேபாளம் மற்றும் பங்களாதேஷ் அணிகள் இதில் பங்கேற்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மக்களுக்கு இரட்டை பலன்களை அளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பது ஏற்புடையது அல்ல என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
தேர்தல் ஆணையம் எவ்வித பாரபட்சமும் இன்றி செயல்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஷால் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.